அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ திருவான்மியூர்ல இருக்க பாம்பன் சுவாமிகள் குமர குருதாச பாம்பன் சுவாமிகள் ஆலயத்திற்கு வந்திருக்கோம். மன அமைதியும் மன நிம்மதியும் தரக்கூடிய ஆலயம். பாம்பன் சுவாமிகள் ராமேஸ்வரத்தில் பிறந்து அதற்கப்புறம் முருகன் மீது தீவிர பக்தி கொண்டு நிறைய பாடல்கள் எழுதியுள்ளார். அதில் சண்முக கவசம் மிகவும் புகழ்பெற்ற பாடல். இந்த கோவில் மிகவும் அமைதியாகவும் மன நிம்மதி அளிக்கக்கூடியதாகவும் விளங்குகிறது. நேரம் கிடைக்கும் பொழுது சென்னை திருவான்மியூரில் அமைந்துள்ள குமரகுருதாச பாம்பன் சுவாமி கோவிலுக்கு வந்து நாம் முருகர் அருளையும் பாம்பன் சுவாமிகள் அருளையும் பெறுவோம். மக்கள் அனைவருக்கும் மன நிம்மதியும் மன அமைதியும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.